இப்போ நம்ம பார்க்கக்கூடியது துணை குடியரசுத் தலைவரை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று குடியரசுத் தலைவரை பற்றி பார்த்துருப்போம். இப்போ துணை குடியரசுத் தலைவரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த துணை குடியரசுத் தலைவருங்கிறது மே மேக்ஸிமம் இந்த குவாலிஃபிகேஷன் எல்லாமே சேமாக தான் இருக்கும். அதாவது பிரசிடெண்ட்டுக்கு என்னவோ அதே தான் உங்களுக்கு. அதே போல் தேர்ந்தெடுக்கிற முறையும் ஓரளவுக்கு அப்படி தான் இருக்கும், ஒரே சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, அதாவது ஃபஸ்ட்டு சரத்தை பார்த்துருவோம். ஓகேங்களா? சரத்து அறுபத்தி மூணு. ஓகேங்களா? ஆர்டிகல் சிக்ஸ்டி த்ரீல வந்து துணை குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? துணை குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லக்கூடியது அறுபத்தி மூணு. ஓகேங்களா? அடுத்தது அறுபத்தி நாலு துணை குடியரசுத் தலைவர் ராஜ்யசபாவின் தலைவர் ஆவார்னு சொ சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுத்துட்டாலே அவர் வந்து ராஜ்யசபாவுடைய தலைவராக இருப்பார். ஓகேங்களா? சரி, இது இன்னும் டீட்டெயிலாக கூட பார்க்கலாம். அதாவது குடியரசுத் தலைவர் எதற்கான சம்பளம் வாங்குகிறாரு அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சம்பளம் அவர் வந்து வாங்குறது வந்து ராஜ்யசபாவோடைய தலைவராக இருக்கிறதுக்காக மட்டும்தான் அவர் வந்து அவர் ஊதியம் வாங்குறாரு. அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கான ஊதியங்கள் வாங்குறதே கிடையாது. ஓகேங்களா? துணை குடியரசுத் தலைவருக்கான ஊதியங்கள் வாங்குறதே கிடையாது. அவர் வாங்குறது ராஜ்யசபாவோடைய தலைவராக இருக்கிறதுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? சரி, அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது மற்றும் குடியரசுத் தலைவர் நாட்டில் இல்லாத போதும் அவரது பணியை துணை குடியரசுத் தலைவர் மேற்கொள்வார்னு சொல்லக்கூடிய சரத்து அறுபத்தைந்து. அதாவது குடியரசுத் தலைவர் இங்கே இல்லை, வெளிநாட்டுக்கு போயிடுறாரு, ஏதாவது ஒரு இது அந் அப்போ வந்து ஆக்டிங்காக அவர் தான் செயல்படுவார். ஏதாவது அதே போல் உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காகவே இவர் வந்து குடியரசுத் தலைவருக்கான இதை வந்து இவர்கிட்ட தான் ஒப்படைச்சிருவாங்க. ஓகேங்களா? அப்போது குடியரசுத் தலைவர் இறந்தே போயிடுறாரு. ஓகேங்களா? உடனே ஆட்டோமேட்டிக்காகவே இவர் தான் குடியரசுத் தலைவராக ஆகிடுவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷன் வச்சு அப்புறம் தேர்ந்தெடுப்பாங்க. அது வரைக்கும் இவர் தான் இருப்பார். ஓகேங்களா? சரி, அதே போல் சரத்து அறுபத்தி ஆறு துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றியது. இப்போ நேற்றுக்கு பார்த்தோம், இந்த குடியரசுத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு, அதாவது அனைத்து மாநில எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதாவது எம்பிக்கள்னால் ராஜ்யசபா, லோக்சபா அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? குடியரசுத் தலைவருக்கு அதில் வந்து நியமன உறுப்பினர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஓட்டு போட மாட்டாங்கன்னா அவங்க கிடையாது. ஓகேங்களா? ஆனால் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கக்குள்ள நியமன உறுப்பினர்களை சேர்த்துப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் வெறும் லோக்சபா, ராஜ்யசபா ரெண்டு அவையில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மட்டுமே போதுமானது இதுக்கு. ஓகேங்களா? லோக்சபா, ராஜ்யசபா ரெண்டுத்துலேயும் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மட்டும்தான் இவரை தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கு எலக்டோரல் காலேஜ் அதே போல் தான் சொல்லுவாங்க, எலக்டோரல் காலேஜ் அதே போல் சிங்கிள் டிரான்ஸ்ஃபரபிள் ஓட்டு, அதே ப்ரொசீஜர் தான் நடக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து நியமன உறுப்பினர்கள் மட்டும் ஓட் ஓட்டு போட மாட்டாங்க. ஓகேங்களா? ராஜ்யசபா, லோக்சபா அவ்வளோதான், அதோட முடிச்சிடுவாங்க இவர் எலெக்ஷனை. ஓகேங்களா? சரி, இவருக்கு டிஸ்பியூட் வருது. டிஸ்பியூட் வருதுன்னா எங்கே போவாங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் அதில் சொன்ன மாதிரி தான், எங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான் நாடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்குன்னே ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டை நாடி அவங்க வந்து இவருக்கு ரெடி ரெமெடிஸ் தீர்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, அடுத்தது சரத்து அறுபத்தி எட்டு, குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது அதை நிரப்ப தேர்தல் நடத்தும் முறை. ஓகேங்களா? அது என்ன, அதை காலியாச்சுன்னா அப்போது தேர்தல் நடத்தும் முறையை வந்து சொல்லக்கூடியது அறுபத்தி எட்டு. ஓகேங்களா? அறுபத்தி ஒன்பது துணை குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம். ஓகேங்களா? துணை குடியரசுத் தலைவரோட பதவி பிரமாணம், அதாவது துணை குடியரசுத் தலைவருக்கு பதவி பதவி பிரமாணம் யார் செஞ்சு வைப்பாங்க? ஆஸ் யூஸ்வல் பிரசிடெண்ட் தான் செஞ்சு வைப்பார். ஓகேங்களா? பிரசிடெண்ட் தான் செஞ்சு வைப்பார். சரத்து எழுபத்தி ஒன்று, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வரும் பிரச்சனைகளை தீர்ப்பது. இதுதான் நான் சொன்னது. ஓகேங்களா? எழுபத்தி ஒன்று இந்த ஆர்டிகல் இப்படி தான் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பாங்க. எங்கன்னா சுப்ரீம் கோர்ட் தான். ஓகேங்களா? சரி. சரத்து எழுபத்தி ரெண்டு குடியரசுத் தலைவருடைய அந்த மன்னிக்கும் அதிகாரம், இது வந்து குடியரசுத் தலைவரில் வந்துடும். சரி, இப்போ துணை குடியரசுத் தலைவருக்கு என்னெல்லாம் பவர் இருக்குது? அதாவது பார்த்திங்கன்னா பவருங்கிறதோட அவரை எப்படி நீக்கம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். குடியரசுத் தலைவரை நீக்கம் பண்ணுறது நம்ம நேற்றுக்கே பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கு என்னன்னா ஏதாவது ஒரு அவையில் கொண்டு வந்தால் போதும். ஏதாவது ஒரு அவையில் கொண்டு வந்து அங்கே நிறைவேற்றி அப்புறம் இன்னொரு அவைக்கு கொண்டு போய் அங்கேயும் நிறைவேற்றினா முடிஞ்சு போச்சு. இங்கே எப்படின்னா ஒரு துணை குடியரசுத் தலைவரை நீக்கம் பண்ணணும்னா அது ராஜ்யசபாவில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். ஓகேங்களா? லோக்சபாவில் கொண்டு வர முடியாது. ராஜ்யசபாவில் கொண்டு வந்து கொண்டு வரக்குள்ள அங்கே ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய உறுப்பினர்களை மெஜாரிட்டி, எஃபெக்டிவ் மெஜாரிட்டி வாங்கிட்டு அதை வந்து பாஸ் பண்ணி அடுத்த அவைக்கு கொடுப்பாங்க. அடுத்த அவை என்ன பண்ணுவாங்க, யார்? லோக்சபைக்கு கொடுப்பாங்க. லோக்சபையில் வந்து சிம்பிள் மெஜாரிட்டியில் ரேட்டிஃபை பண்ணாலே இவர் வந்து நீக்கம் பண்ணிடலாம். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுங்க. ராஜ்யசபாவில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். ஏன்னா இவர் ராஜ்யசபைக்கு தேர்ந்தெடுக்கும் தகுதிகளை பெற்றுப்பார். அது தகுதியில் பார்க்கக்குள்ள முப்பத்தஞ்சு வயசும்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிட்டிசனு, இதெல்லாம் வரக்குள்ள இதில் இன்னும் ஒன்று என்னென்னா ராஜ்யசபைக்கு தேர்ந்தெடுக்க தகுதிகளை பெற்றவராக இருக்கணும். ஒரு துணை குடியரசுத் தலைவருங்கிறவர் ராஜ்யசபைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதிகளை பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஓகேங்களா? இவரை இம்பீச்மெண்ட் பண்ணுறது இதுதான். ஓகேங்களா? அதே போல் நம்ம முதல்ல பார்த்தோம், ஒரு குடியரசுத் தலைவர் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இவர் வந்து குடியரசுத் தலைவராக மாறிடுவார். அதே போல் இவர் ரெசிக்னேஷன் கொடுக்கணுன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் ரெசி ரெசிக்னேஷன் கொடுப்பாரு. ஓகேங்களா? சரி. அதே போல் கேஸ்டிங் ஓட்டு, அதாவது ராஜ்யசபாவில் வந்து கேஸ்டிங் ஓட்டு ஏதாவது ஒரு பில்லு பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து சேமாக இருக்குது, ஓட்டு எல்லாம் சேமாக இருக்குது அப்படின்னா இவர் அவரோட ஓட்டை பயன்படுத்தலாம், கேஸ்டிங் ஓட்டை இவர் பயன்படுத்தலாம். அதே போல் எந்த ஒரு பில் பாஸ் பண்ணுறதா இருந்தாலும் ராஜ்யசபையில் இவரோட கன்சென்ட்டோட தான் அங்கே பாஸ் பண்ண முடியும். ராஜ்யசபாவில் எந்த ஒரு பில்லு பாஸ் பண்ணுறதா இருந்தாலும் இவரோட கன்சென்ட்டோட தான் அங்கே பாஸ் பண்ண முடியும். அது குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களில் சில விஷயங்கள்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? இதான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.